அவருக்கு நடிப்பு மட்டும் இல்லை, ஸ்டண்ட்டு, டான்ஸு, டைலாக் டெலிவரி எல்லாமே பர்ஃபெக்ஷனாக இருக்கும். அந்த அளவுக்கு அவர் தன்னை இம்ப்ரூவ் பண்ணி ஆரம்ப படத்துல தன்னை நடிச்சிருக்காரு. சொன்ன மாதிரி ரோப் இல்லாத காலகட்டத்திலேயே அவர் ஜம்ப் பண்ணி அடிச்சு குதிச்செல்லாம் பண்ணி அடிபட்டு நல்ல காயங்கள்லாம் பட்டு அதுக்கான ட்ரீட்மெண்ட்லாம் எடுத்து மறுபடியும் அதே தைரியத்தோட துணிச்சலோட பண்ணிட்டு இருக்காரு. அதை வந்து எல்லாருமே நிறைய பேர் ஆரம்பத்துல இருந்து பாராட்டிட்டு இருக்காங்க. ஆனா அந்த சமீபத்துல இந்த படத்தை, ஜெய்விஜயன் படத்தை பார்த்தப்போ உள்ள நுழையிறப்போ பெருசா எதிர்பார்ப்பு இல்லை உள்ள போனப்போ. ஆனா உள்ள போன உடனே கொஞ்ச நேரத்தையே சொன்ன மாதிரி நம்ம பிர்லா சார் சொன்ன மாதிரி 10 நிமிஷத்துலயே எல்லாரையும் கட்டி போட்டுடுச்சு. அரங்குல இருந்த அத்தனை ரசிகர்களும், அத்தனை சாரி ரசிகர்கள் சொல்றேன், அத்தனை பத்திரிகையாளர்களுமே அமைதியா உட்கார்ந்து படத்தை பார்த்தாங்க. ஒவ்வொரு படமும் இது பேய் படமா இருக்குமோ அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சில கட்டங்கள்ல அந்த புகை வர சமயத்துல எல்லாமே யோசனை பண்ணாங்க. பட் அதையும் ஒரு சிம்பாலிக்கா அதை சொல்லி அது டைட்டில் பார்த்தா தெரியுறத நான் மென்ஷன் பண்ணாங்க. இது ஒரு ஆன்மா, அது வந்து கடைசியில அவர் வந்து ஆசைப்பட்ட போது அப்படின்றது அதுல டைட்டிலே சொல்லியிருந்தாங்க. அது எல்லாமே நல்ல ஒரு அந்த படத்துல எடுத்திருந்தாங்க. jaiakash sir தான் டைரக்ட் பண்ணாரா அப்படிங்கிறது ஆச்சரியமா இருந்தது. ஏன்னா அந்த பேர் வந்து தன்னோட ஒரிஜினல் பேர் போட்டிருந்தாரு. அதுக்கப்புறம் தான் அவர் தன்னோட ஒரிஜினல் பேர்ல அந்த படத்தை டைரக்ட் பண்றாருன்னு தெரிஞ்சது. அவரு டைம் கிடைச்சா டைரக்டும் பண்ணணும். அதே மாதிரி இதே போன்று இன்னும் நல்ல படங்கள்ல அவர் நடிக்கணும். ஏற்கனவே சொன்னாரு, என்கிட்ட பேசினாரு, அந்த ரிவ்யூ பார்த்துட்டு நல்லா இருந்தது, வாழ்த்துக்கள், நன்றி அப்படின்னு சொன்னாரு. மாமரம் இதை விட பிரமாதமா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டாரு. அதுக்கான ட்ரெய்லர் இப்ப பார்த்தோம். அதே மாதிரி அமைச்சர் ரிட்டர்ன் அந்த ட்ரெய்லரை பார்த்தோம். அவ்வளவு அற்புதமா அவ்வளவு ஸ்டண்ட் பண்ணி பிரமாதப்படுத்திருக்காரு. இந்த படங்களும் இந்த வருஷத்துல வெற்றி படங்களா அவருக்கு அமையும். இனி வருகிற படங்கள வருஷங்கள்ல அவர் முன்னணி நடிகர் விதத்துல கண்டிப்பா இடம் பெறுவாரு. அந்த அளவுக்கு அவர் உழைப்பு, அவருடைய தன்னம்பிக்கை, அவருடைய ரசிகர்கள் பட்டாளம் அவருக்கு பின்னால் இருக்குது. அதுக்கேற்ற மாதிரி அவருடைய நல்ல உழைப்புக்கு பத்திரிகையாளர்கள் பாராட்டும் ஆதரவும் என்றைக்கும் அவருக்கு இருக்கும். நன்றி, வணக்கம்.
அப்படியே எல்லாத்தையும் ஞாபகம் வச்சிருக்காரு. ராமகிருஷ்ணன் சீனியர் ஜேர்னலிஸ்ட், ரொம்ப சந்தோஷமா இருக்கு. எல்லாத்தையும் அதான் என்னன்னா வந்து நல்லா பாசிட்டிவா நல்லா இருந்திருக்காரு. எல்லாத்தையும் வாட்ச் பண்ணி அந்த புகை ஸ்மோக் வர்றது எதுக்குன்னு சில பேருக்கு புரியல. ஆனா சார் வந்து அதை கரெக்டா டைட்டில் கொடுத்துருந்தோம். அதாவது புகை வடிவில் ஒரு ஆத்மான்றது. அதை எல்லாத்தையுமே டீட்டெயிலா வாட்ச் பண்ணி பக்கா ஒரு வீடியோல எப்படி எழுதணுன்றதுக்காக அதை வந்து கொடுத்துருக்கோம். இன்னொரு வார்த்தை விவேகம் ரொம்ப நன்றி.